அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் ஆண்மைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு மாசத்தோட முதல் நாள், வாரத்தோட முதல் நாள். இந்த மாதம் எல்லாருக்குமே நல்லா வரணும் அப்படின்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இந்த மாதம் சூரியன் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிலையும் கன்னி ராசிலையும் இருக்காரு. இது பல ராசிகளுக்கு நல்ல ஆதாயம் தர மாதிரி இருக்குது. மாச பலன் போடலான்னு பார்த்தா இதில் வந்து வெறும் தினப்பலன் மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால் மாச பலன் போடலை. வேணும்னா வார பலன் வேணால் ரெடி பண்ணி போடலாம்னு இருக்கேன். இப்போது நீங்கள் உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் எந்த ராசி அதிகமாக பார்க்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் இந்த சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வ அதாவது நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வர வர புதுசாக என்ன செய்ய முடியும்னு யோசிக்கிறதுக்கு எங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் இந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை ப ப்ரெஸ் பண்ணிக்கிறது நல்லது. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதியில் ஆரம்பிக்குது மாதம். கொஞ்சம் தடைகள் இருக்கலாம். அதே மாதிரி நாளை வந்து பக்குவமாக கொண்டு போகிறது நல்லது. ஏன்னா பக மறுநாள் அதாவது காலையிலேயே அஷ்டமி திதி முடிஞ்சிடுது. நாள் முழுக்க நவமி திதி இருக்குது. இது மறுநாள் காலையில் வரைக்கும் இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மாலை ஏழு ஐம்பத்தி மூணு வரைக்கும் கேட்ட நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மூல நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தேழுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பத்தொம்போதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. இப்போ ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா திங்கட்கிழமை ஏழரை ஒன்பது ராகு காலம். யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து முப்பத்தாறுலேருந்து பன்னெண்டு எட்டு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலை பகல் ஒன்று நாற்பத்தொன்னுலேருந்து மூணு பதினாலு வரைக்கும் இருக்குது. இப்போது கேட்டை நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாளாக இல்லைனாலும் கடன் தீர்க்க, மாடு வாங்க, மந்திரம் ஓத, சாமி வேலைகள் செய்கிறது, கிணறு வெட்ட, நோயாளிகளை கல் குளிக்க வைக்க ஏற்ற நாளாக இருக்குது. நவமி திதி பொறுத்தளவுக்கு பகைவனை சிறப்பிடிக்கிறது, ச நண்பர்கள் கூட சண்டை போடுறது, அந்த மாதிரி பிரிவினை சம்மந்தமான விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கும். கவனமாக திதியை பார்த்து நாளை கொண்டு போங்க. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு விருப்பம், ரிஷப ராசிக்கு வெற்றி, மிதுன ராசிக்கு தனம், கடக ராசிக்கு சோர்வு, சிம்ம ராசிக்கு ஜெயம், கன்னி ராசிக்கு ஆக்கம், துலாம் ராசிக்கு துணிவு, விருச்சிக ராசிக்கு நன்மை, தனுசு ராசிக்கு நன்மை, மகர ராசிக்கு இன்பம், கும்ப ராசிக்கு பொறுமை, மீன ராசிக்கு உறவு உயர்வு. சாரி, இப்போது இந்த சேனலை பொறுத்தளவுக்கு ஷார்ட்ஸ் வந்து அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. அதையும் பார்த்து பலன் அடையிறது நல்லது. அதிர்ஷ்ட எண்ணெல்லாம் போடப்படும். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு நாள் உங்களுக்கு கொஞ்சம் கலவையாக தான் போகிற மாதிரி இருக்கும்.
பதட்டங்கள், குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யுது. இன்னமும் நீங்க தெளிவாகல. உங்களோட பிரச்சனைகள் இருந்து வராம, வெளியில வராம தவிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இன்னைக்கு நாள பொறுத்தளவுக்கு வாழ்க்கையில முன்னேறதுக்கு உங்களோட உ உணர்வுகள், அதாவது கோபம், எரிச்சல்லாம் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். பொறுமையும், அமைதியும் அதிகமா தேவைப்படக்கூடிய நாளா இருக்கு. அப்பதான் வந்து உங்களோட சூழ்நிலைகள சரியா சமாளிக்க முடியும். ஆ நெறைய விஷயங்கள இன்னைக்கு சமாளிக்கிற மாதிரி இருக்கு. சவால்கள் இருக்கு, தடைகள் இருக்கு. பிரச்சனைகள கடந்து வர வேண்டிய நாளா தான் இருக்கு. வ குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத சலசலப்புகளும், அ சில வாக்குவாதங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சூழ்நிலைகள பார்த்து கையாள்றது நல்லது. வேலை தொழில பொறுத்தளவுக்கு வேலையில கூட பழகுறவங்க கூட பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். ஆம் அமைதியா நடந்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. ஏதாவது ஒரு விஷயத் விஷயத்துல கோவப்பட்டு வார்த்தைகள விட்டீங்கன்னா, அது பெரிய பிரச்சனைக்கு வாய் வாய்ப்பு அமையும். அத தவிர்க்க வேண்டியது அவசியம். உங்களோட வேலைகள பார்த்துட்டு நீங்க செஞ்சுட்டு போறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, தொண விரும்புற வகையில நடந்துக்கிறது நல்லது. ஒருவருக்கொருவர் அனுசரிச்சு போ வேண்டியது அவசியம். அப்போ உறவுல பாதிப்புகள் இருக்காது. தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்துருங்க. அமைதியா நாள கொண்டு போறதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள செய்யுங்க. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் வரவு கம்மியா தான் இருக்கு. கவலைப்படாதீங்க. எதா அ ஏதாவது ஒரு வகையில பணம் எதிர்பார்த்த பணம் வர்றதுக்கும், அ தேவைக்கான பணம் வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் செலவ கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமா இருக்கு. ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்ய வேண்டியதா இருக்கும். தொண்டை வலி ஏற்படாம குளிர்ச்சியான உணவுகள சாப்பிடாம தவிர்த்துடுங்க. கண்களுக்கும் பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் மூணு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரா இருக்கு. நாள மகிழ்ச்சியாகவும், உற்சாகமாகவும் கொண்டு போணும்னா, அமைதி உங்ககிட்ட எல்லா விஷயத்திலயும் தேவைப்படுது. அமைதியா இருங்க, பொறுமையா இருங்க, நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசி. உங்களுக்கு இன்னைக்கு வந்து ஆர்வம், உற்சாகம் எல்லாமே நல்லா தான் இருக்கு. ஆ கொஞ்சம் இரவுல கொஞ்சம் பிரச்சனைகள சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஆ எல்லாமே உங்களோட நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. எல்லா வேலைகளையும், காரியங்களையும் வேகமா, விவேகமா செஞ்சு முடிப்பீங்க. நீங்க எடுக்கிற முடிவு நீண்ட கால அ பலன் தருவதாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்ல. குடும்பத்தோட மகிழ்ச்சியா டைம் ஸ்பெண்ட் பண்றது பண்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சுபகாரிய முயற்சிகள்ல முன்னேற்றங்கள் இருக்கு. வளர்ச்சிக்குரிய நாளா தான் இருக்கு. பாதிப்புகள் இல்ல. கவலைப்படாம பொறுமையா நாள வந்து கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அதிகமா அலட்டிக்காம நாள கொண்டு போறது நல்லது. வேலை தொழில பொறுத்தளவுக்கு சிறப்பா வேலைகள செய்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான தகுதி இருக்கு. ஆ அத உங்களோட திறமைகள பயன்படுத்தி நாள வந்து உங்களுக்கு சாதகமா கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். உங்களோட வேலைக்கு அங்கீகாரமும், பாராட்டும் நல்லாவே இருக்கு. நாள் முழுக்க சுறுசுறுப்பாவும், மகிழ்ச்சியாவும் வேலைகள செய்வீங்க.
கணவன் மனைவிக்குள்ள ரெண்டு பேரும் மகிழ்ச்சியா இருப்பீங்க. உங்களோட உறவு சிறப்பா இருக்கும். ஆ சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளா இருக்கு. ரெண்டு பேரும் ஒண்ணா வெளியில போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும், அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தும். நாள மகிழ்ச்சியா கொண்டு போறது வாய்ப்புகள் நல்லா இருக்கும். அத பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா, சில பிரச்சனைகள தீர்க்க உதவியா இருக்கும். பண விஷயத்த பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வரவு இருக்கிற மாரி தான் இருக்கு. வங்கி இருப்பு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளா தான் இருக்கு. கவலை இல்லாம நாள மகிழ்ச்சியாவே கொண்டு போகலாம். பணத்துல முக்கியமான முடிவுகள எடுக்க வாய்ப்பு இருக்கு. அதிக அளவுல சேமிக்கலாம். ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உற்சாகமும், ஆற்றலும் ஆரோக்கியத்த சிறப்பாவே வைத்திருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவும் இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஆறு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறமா இருக்கு. ரிஷப ராசியை பொறுத்த அளவுக்கு மகிழ்ச்சியும், வளர்ச்சியும் ஏற்ற ஒரு நாளா இருக்கு. சரியா நாள திட்டமிட்டு பயன்படுத்தினீங்கன்னா, நிறைய சாதகமான பலன்கள் உண்டு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி. உங்களுக்கும் சரி, கொஞ்சம் வளர்ச்சியும் இருக்கும். சின்ன சின்ன தடை தாமதங்களும் இருக்கத்தான் செய்யும். ஆ என்னதான் ஆனாலும் எத பத்தியும் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல. பொறுமையாவும், அமைதியாவும் இருந்தா எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும். உங்களுக்கு அ இன்னைக்கு நாள் முழுக்க கொஞ்சம் நல்லாவே சுறுசுறுப்பும், உற்சாகமும் இருக்கிற மாதிரி இருக்கு. ஆ செய்ய வேண்டிய காரியங்கள கொஞ்சம் கவனமா யோசிச்சு செஞ்சீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு மகிழ்ச்சி நிலவும். எதிர்பாராத தனவரவுகளும் இருக்கு. ஆ உறவினர்கள் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகள்ல முன்னேற்றம் இருக்கு. நண்பர்களோட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நாள் முழுக்க என்ஜாய் பண்ற நா மாதிரி தான் இருக்கு. ஆனா செய்ற செயல்கள்ல கவனம். வேலை தொழில பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகள நல்ல ஒரு பிளான் பண்ணி முன்னுரிமைப்படுத்தி திட்டமிட்டு செய்வீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்ல. வேலை அதிகமா தான் இருக்கும். ஆனாலும் உங்களோட திறனும், திறமையும் நல்லா வெளிப்படுற மாதிரி இருக்கு. அது உங்களுக்கு திருப்திய ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, தொணக்கூட அ அனுசரிச்சு நடந்துக்குவீங்க. அது உங்க ரெண்டு பேருக்குள்ள உறவுல மகிழ்ச்சிய ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்கு. தொணக்கூட ஜாலியாவும், ஒண்ணா பேசுறதுக்கும், அ வெளியில போறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ரெண்டு பேருக்குள்ளயும் நல்ல ஒரு புரிதல் அதிகமாகறதுக்கும், பிணைப்பு அதிகமாகறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்த பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கு. செலவும் இருக்கு. இருந்தாலும் அது பயனுள்ள செலவுகள்ங்கிறதுனால அத பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. தேவைக்காக செலவுகளும், ப சேமிப்பும் எதிர்கால தேவைக்காக சேமிப்பும் செய்யக்கூடிய நாளா தான் இருக்கு. பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளா இருக்கு. ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமா வைச்சிருப்பீங்க. எந்த ஒரு க அ கவலையும் இல்ல. பதட்டப்படாம ஜாலியா நாள கேஷுவலா கொண்டு போறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறமா இருக்கு. நாள வந்து மிதுன ராசிக்கு நல்ல ஒரு பயனுள்ள வகையில இருக்கும். பிளான் பண்ணி கொண்டு போறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கடகராசி. உங்களுக்கு கொஞ்சம் அ அமைதியும், நம்பிக்கையும் அவசியமா தேவைப்படுது. அதனால வரக்கூடிய ச சவால்கள், பிரச்சனைகள அமைதியா சமாளிக்க முடியும். உங்களோட மனச அமைதியா வச்சிருக்க வேண்டியது அவசியம். கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பொறுப்புகள் இன்னைக்கு அதிகமா இருக்கிறனால பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யுது. செய்யக்கூடிய காரியங்கள் அதிகமா இருக்கு. உறவினர்கள் வருகை கொஞ்சம் சலசலப்ப ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். மனச அமைதியா வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. பசங்களால சின்ன நல்லதும் இருக்கு. சில பிரச்சனைகளும் சந்திக்கிற மாதிரி இருக்கு. வீண் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எல்லா விஷயத்திலயும் கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா, பெரிய அளவுல பாதிப்புகள் இருக்காது. வேலை தொழில பொறுத்தளவுக்கு வேலை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. உங்க மனசுல கொஞ்சம் குழப்பமும், பதட்டமும் இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால உங்களோட வேலைகள முன்னுரிமைப்படுத்தி அத படி செஞ்சீங்கன்னா, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உங்களோட வேலைகள நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு முயற்சி செய்றது நல்லது. அ தவறுகள் இல்லாம திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, தொணக்கூட கண்டிப்பா நீங்க அமைதியா இருக்க வேண்டியது அவசியம். பொறுமையா நடந்துக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸா எடுத்துக்கிட்டு வாக்குவாதமோ, விவாதமோ பண்ணாதீங்க. ஆ முடிஞ்ச அளவுக்கு உறவுல நல்லிணக்கம் மேம்பட அ முயற்சி செய்யுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள செஞ்சீங்கன்னா, அவங்க இன்னைக்கு மகிழ்ச்சியா இருந்தாங்கன்னா, உங்களையும் மகிழ்ச்சியா வச்சுக்க வாய்ப்பு இருக்கு. பசங்க சம்மந்தமான எந்த ஒரு விஷயமும் பேசாம இருக்கிறது நல்லது. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. செலவுகள் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. குடும்ப தேவைக்காக சமாளிக்கிறதுக்கு கடன் வாங்குற அளவு இருக்கு. பணப்புழக்கம் கொஞ்சம் கட்டுப்பாடு இருக்கு. செலவுகள கட்டுப்படுத்தி ச செலவுகள பார்த்துக்கிட்டீங்கன்னா, பெரிய அளவுல பிரச்சனைகள் இல்லாம, பெரிய அளவுல கடன் வாங்காம பார்த்துக்க முடியும். ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு சில சௌகரியங்கள விட்டுக் குடுக்க வேண்டியதா இருக்கும். பதட்டப்படாமல இருந்தீங்கனாலே போதும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும். கடகராசிக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ரெண்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமா இருக்கு. நாள வந்து அமைதியா, பொறுமையா கொண்டு போறது ரொம்பவே நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி. உங்களுக்கு நெகட்டிவான எண்ணங்கள், குழப்பங்கள் நெறைய இருக்கு. தேவையில்லாத விஷயங்கள்லாம் யோசிக்காதீங்க. மனச அமைதியா வச்சுக்கிறதுக்கும், ஒருநிலைப்படுத்துறதுக்கும் தியானம் செய்றது நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லதா இருக்கும். காலையிலேயே நீங்க போய் சந்திரனுக்கு ஒரு விளக்கு போட்டீங்கன்னா, உங்களுக்கு தெளிவான எண்ணங்கள் நிறையவே இருக்கும். எல்லார் கூடயும் இன்னைக்கு நட்பா அணுக வேண்டியது அவசியமா இருக்கும். உங்களுக்கு இன்னைக்கு வந்து வெற்றியும், நன்மதிப்பும் கிடைக்கணும்னா, உங்களோட நெகட்டிவ் எண்ணங்கள தவிர்த்துட்டு, பாசிட்டிவா உங்கள நீங்களே உற்சாகப்படுத்திக்கிட்டு நாள கொண்டு போறது நல்லது. எல்லா விஷயத்திலயும் தடை தாமதங்கள் இருக்கத்தான் செய்யும். எதையும் பெருசா எடுத்து வருந்திக்காதீங்க. யாரோட ஆதரவு இல்லன்னு கவலைப்படாதீங்க. நாள் போற போக்குல போகட்டும்னு கொண்டு போறது நல்லது. வேலை தொழில பொறுத்தளவுக்கு வேலைகள்ல ரொம்பவே கவனமா இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் கவனம் இல்லாம செஞ்சீங்கன்னா தரம் குறையும். வேலைகள்ல தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதன் மூலியமா உங்களோட நல்ல மதிப்ப இழக்கிற மாதிரி இருக்கும். பேர கெடுத்துக்காம நாள ஸ் கவனமா கொண்டு போறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, தொணக்கூட அனுசரணையா போக வேண்டியது அவசியமாக இருக்குது. அவங்களால அவங்கக்கிட்ட இருந்து அனுசரணையை எதிர்பார்க்காதீங்க. முடிஞ்சால் அவங்கள வந்து உணர்ச்சி அவங்கக்கிட்ட உணர்ச்சி வசப்படாமல் நடந்துக்கிட்டிங்கன்னா போதும். யதார்த்தமாக அவங்கக்கிட்ட பேசி பழகிறது நல்லது. எதையும் அவங்கக்கிட்ட இருந்து எதிர்பார்க்காம கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு மந்தமாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. பணத்தில் வரவு கம் கம்மியாக இருக்கும் போது, செலவுகள் அதிகமாக இருக்கும் போது பதட்டங்கள் அதிகமாக இருக்கும். செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வெந்நீர் அதிகமாக குடிக்கிறது நல்லது. கவனமாக இருந்தீங்கன்னா நோய் வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பார்த்துக்குங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறமாக இருக்குது. நாளை வந்து பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. நாள் முழுக்க உற்சாகம், மகிழ்ச்சி எல்லாமே இருக்குது. செய்கிற செயல்கள், காரியங்கள் சாதகமான பலன்கள் கொடுக்கும். அதன் மூலியமா உங்ககிட்ட நல்ல ஒரு ஆற்றலும் தெளிவும் சந்தோஷமும் இருக்குது. பயனுள்ள செயல்களுக்காக இந்த நாளை பயன்படுத்திக்குவீங்க. உங்கள் உங்களுக்கு நாள் முழுக்க சௌகரியமான நாளாக தான் இருக்குது. சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்குது. பெற்றோரோட ஆதரவு இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஆதரவும் நல்லா இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்குது. சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கு. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவும் மகிழ்ச்சியாக இருக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இன்னைக்கு கொஞ்சம் தாமதமாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்ககிட்ட இருக்கிற திறமை எல்லாத்தையும் ஆற்றல் வெளிப்படுத்தி எல்லாருடைய பாராட்டையும் பெற மாதிரி இருக்கும். உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு நல்ல ஒரு உதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே பயன்படுற விதமாக தான் இருக்குது. கவலை இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுகிற விதம், கம்யூனிகேஷன் பார்த்தீங்கன்னா துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியான மற்றும் இனிமையான தருணங்கள் அதிகமாக இருக்குது. நாள் முழுக்க கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. துணை கூட பல விஷயங்களை பேசி முடிவெடுக்கலாம். முக்கியமான விஷயமா பண விஷயமும் குடும்பத்தில் நடக்க இருக்கிற சுபகாரிய விஷயத்தையும் பேசி முடிவெடுக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கடன்கள் வாங்கினாலும் இன்றைக்கி உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலாம். சேமிப்பும் கொஞ்சம் உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. செலவுகளை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா போதும். ஆனாலும் எல்லாமே தேவையான பயனுள்ள செலவுகளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி திடமும் ஸ்டேபிளான ஆரோக்கியம் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லாத நாளாக தான் இருக்குது. கன்னி ராசிக்கு அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல நிறமாக இருக்குது. நாளை வந்து உங்களை விட மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு யாருக்கும் வாய்ப்பில்லை. நீங்களே ஜாலியாக கொண்டு போகிறது நல்லது.
இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் இருக்கும், பதட்டங்கள் இருக்கும். ஏன்னா வீடு சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. சில காரியங்கள் வீட்டுக்காக அதிகமாக செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். நாளை வந்து உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகணுன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நிதானமாக செய்யுங்க, யோசித்து செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டம் இல்லாமல் நாளை வந்து பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போகும். குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். நாளை வந்து சிறப்பாக கொண்டு போகணும்னா உங்களோட பேச்சில் நல்ல ஒரு தெளிவு இருக்கணும். பேச்சாற்றல் நல்லா இருந்ததுன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக போக வாய்ப்புகள் இருக்குது. பொறுப்புகள் மட்டும்தான் இன்றைக்கி சின்ன பிரச்சனைகள், மற்றபடி நாள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நல்ல ஒரு வளர்ச்சிக்கு முன்னுதாரணமாக இன்றைக்கி நாள் அமைகிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்த அளவுக்கு உங்களை சுற்றி இருக்கிற குழப்பம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. க தொழிலில் வே வேலையில் கவனம் செலுத்த முடியாத மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட பொறுமையாக நடந்துக்கிறது பழக வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு முன்னுரிமை கொடுத்து பிளான் பண்ணி செய்ய வேண்டியது கட்டாயமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் மெத்தனமாக இருக்காதிங்க. நிதானமாக பொறுமையாக திட்டமிட்டு செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நட்பான அணுகுமுறை மேற்கொள்கிறது நல்லது. உங்ககிட்ட இருக்கிற ஆதரவு துணைக்கு வந்து மகிழ்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அப்போ தான் நாள் அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சமாளிக்கிறதே கஷ்டம். கையில் இருக்கிற பணம் செலவுக்கே பத்தாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. கடன் வாங்க வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காகவும் குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனம். உங்கள் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்குங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலராக இருக்குது. நாளை வந்து துலாம் ராசிக்காரங்க ரொம்பவே பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை இருக்காது. மாலை நேரத்துக்கு மேலே நல்ல பலன்கள் தெரிகிற மாதிரி இருக்கும், கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு நாளை வந்து நிதானமாக கொண்டு போகணும். ஏன்னா கலவையான நாள். எந்த ஒரு விஷயத்தையும் செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு செய்யுங்க. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்தாரோட ஆதரவு ஓரளவுக்கு இருக்குது. அது கொஞ்சம் திருப்தி இருக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் தேவையில்லாத எண்ணங்கள்லாம் தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசுக்குள்ளே ஏகப்பட்ட கொஞ்சம் தேவையில்லாத குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் தெளிவுபடுத்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கும் உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் யோகா பண்ணுறது நல்லது. நாள் உங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. கொஞ்சம் கலவையான பலன்கள் தான் இருக்குது. கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கூடுதல் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை நீங்கள் உற்சாகப்படுத்தி உங்களை நீங்களே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு செய்ய வேண்டியதாக இருக்கும். அதை வந்து ஒரு ப்ரெஷராகவோ இல்லை வந்து திணிக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்ய வேண்டியது இன்றைக்கி உங்கள் கையில் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட கொஞ்சம் காதல்லாம் உறவுலாம் கம்மியாக தான் இருக்குது. துணை உங்களை ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை அதிகப்படுத்த வேண்டியது அவசியம். அதை அதிகப்படுத்தினா நல்ல ஒரு உற்சாகமும் சந்தோஷமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு துணை சொல்கிறபடி கேட்டு நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்ககிட்ட இருக்கிற பணத்தை வச்சு நீங்கள் நாளை சமாளிக்கலாம். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கொஞ்சம் செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஏன்னா குடும்ப தேவைக்காக அதிக செலவு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போனீங்கனாலே போதும். மனசுக்குள்ள பயம், நெகட்டிவ் எண்ணங்களை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அது ஆரோக்கியத்தை கெடுக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா எட்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மெரூன் நிறமாக இருக்குது. விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் கலவையான நாளாக தான் இருக்குது, கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு விஷயத்தையும் பயமோ பதட்டமோ இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். தைரியமும் உறுதியும் இன்னைக்கு உங்களுக்கு அவசியமாக தேவைப்படுது. உங்களோட கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் இன்னைக்கு தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். செய்கிற செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அறகுறையாக செய்யாதீங்க. புதிய நல்ல ஒரு திட்டமிட்டு பலன் தராமல் வகையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லது. உறவினர்கள் வருகை கொஞ்சம் செலவு அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. வீண் விரயங்கள் இருக்கும். குடும்பத்தில் தேவையில்லாத சலசலப்பு, பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். மனசில் ஏகப்பட்ட சஞ்சலங்கள் இருக்குது. அதுக்கெல்லாம் இடம் கொடுத்தீங்கன்னா வேலைகளை சரியாக செய்ய முடியாது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது வேலைகள்லேயே பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். வேலையை ரொம்பவே கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. நாளை பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் பணப்பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நீங்கள் சில விஷயங்களை செய்கிறது நல்லது. அவங்க அதை எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது. அவங்களோட விருப்பப்படி நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். உங்களோட நீங்கள் உறவில் நல்ல ஒரு பிணைப்பையும் புரிதலையும் ஏற்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணம் அதிகமாக இல்லை. கையில் இருக்கிற பணமே பத்தவே தேவை விட கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன செலவு அதிகமாக பண்ணுறது எப்படின்றது தெரியாமல் தவிக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருங்க. முன்னெச்சரிக்கையாக கண்களுக்கும் பல்லுக்கும் ஏதாவது பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறது நல்லது. சிகிச்சையை தேவைப்பட்டால் எடுத்துக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக இருக்குது. நாளை வந்து தனுசு ராசிக்காரங்க பொறுமையாக நிதானமாக கொண்டு போங்க. பதட்டமே இல்லாமல் கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு நாள் முழுக்க சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயம் நீங்கள் திட்டமிட்டாலும் திட்டம் திட்டமிடாமல் செஞ்சாலும் சாதகமான பலன்கள் உண்டு. போகிற போக்கிலே எல்லாத்தையும் தட்டி தூக்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. மகிழ்ச்சியாக உங்களோட நாள் போகும். எதிர்பார்த்த சில அதாவது நீண்ட நாள் விருப்பங்கள், ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. வாழ்வில் இன்னைக்கு உங்ககிட்ட நல்ல ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு நல்ல ஒரு உந்துதல் இருக்கிற மாதிரி இருக்கும். எதிர்பாராத விதமாக பண வரவு இருக்குது. அதிகமாக இருக்கிறதுனால அதை அப்படியே சேமிக்கலாம். பண வரவு அதிகமாக இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சியும் தானாக வரும். ஒரு சிற சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம். குறிப்பாக சொல்லணும்னா திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஊக்கத்தொகை மாதிரி பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே திருப்தியாக இருக்கும். மகிழ்ச்சியாக உங்களோட வேலைகளை செய்வீங்க. உங்களோட நாள் முழுக்க திருப்தியாகவும் உங்களோட திறமைகளை பயன்படுத்தியும் சாதகமான நாளாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. பாதிப்பே இல்லாத நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா துணைக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு பிணைப்பு, புரிதல் எல்லாமே இருக்குது. இப்போது நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்களையும் இனிமையான தருணங்களையும் அனுபவிக்கிற நாளாக இருக்கும். முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு பேசி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பணமும் சந்தோஷமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான வரவு, அதிக ச சுதந்திரமாக உங்களோட செலவுகளை செய்யலாம். சம்பாதிக்கிற திறனும் சேமிக்கிற திறனும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. அது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், உங்ககிட்ட ஆற்றல் நிறைஞ்சிருக்கு. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. மகர ராசிக்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறமாக இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வாழ்த்துக்கள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்ககிட்ட இன்னைக்கு சுறுசுறுப்பும் வேகமும் விவேகமும் எல்லாமே இருக்குது. கொஞ்சம் பதட்டம் இருந்தாலும் கேஷுவலாக நாளை கொண்டு போயிடுவீங்க. உங்ககிட்ட நல்ல ஒரு மகிழ்ச்சியும் தன்னம்பிக்கையும் உறுதியும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு பிடிச்சமான இடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. அது உங்களுக்கு இன்னமும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்க ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் முடிவுக்கு வரும். பண வரவும் நல்லா ஒரு திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷம் நிறைஞ்ச நாள். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். குடும்பத்தாரோட ஆதரவு எல்லா விஷயத்திலையும் இன்னைக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையும் உறுதியும், நீங்கள் எந்த ஒரு சவால் தடை எதிர் வந்தாலும் அதில் சமாளிக்கிற மனநிலை உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. முன்னேற்றங்கள் நிறைஞ்சிருக்கு. சாதகமான வகையில் இந்த நாளை பயன்படுத்திக்கிங்க. புதிய வாய்ப்புகளை தவற விடாமல் அக்செப்ட் பண்ணுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இன்னைக்கு அவங்களோட உதவி மூலிமா நீங்கள் உங்களோட சில முக்கியமான முடிவுகளை வேகமாக எடுப்பீங்க. நல்ல தொடர்பும், நல்ல ஒரு புரிதலும், நல்ல ஒரு அந்யோன்யமும் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பீங்க. ஒன்றா வெளியில் போயிட்டு வர வாய்ப்புகள் இருக்குது. இனிமையான நாளாக தான் இன்றைக்கி ரெண்டு பேருக்கும் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணமே போதுமானதாக இருக்குது. போர் பூர்வீக சொத்து இல்லைன்னா எதிர்பாராத பண வரவு தாராளமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிக அளவில் சேமிக்கலாம். ச முதலீடு செய்யறதுக்கும் பணம் சம்பந்தமான முடிவுகள் எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், பாட்டு கேட்கறது, நம்ம பிரார்த்தனை செய்கிறது மூலிமா மனநிலை சந்தோஷமாக வச்சிருக்க வாய்ப்புகள் அதிகம். கும்பராசிக்கு அதிர்ஷ்ட எண் ரெண்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பர்பிள் நிறமாக இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியங்களே இல்லை. பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. உங்களுக்கு வந்து பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புகள்லாம் இல்லை. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கும், கவலை இல்லாமல் வருத்தப்படாமல் நாளை கொண்டு போகிறதுக்கும் ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு நல்லதாக இருக்கும். உங்களோட முன்னேற்றத்துக்காகவும் எதிர்கால வளர்ச்சிக்காகவும் ஒரு பாடுபடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அது வெற்றி அளிக்கிற மாதிரி இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு பிரார்த்தனை செய்யுங்க, யோகா செய்யுங்க. குடும்பத்துக்குள்ள ஒரு சில சலசலப்புகள் இருந்தாலும் பெரிய அளவுகளில் பாதிப்புகள் இருக்காது. யாரோட ஆதரவும் இல்லை. பெற்றோரோட பேச்சை இன்னைக்கு கேட்டு நடந்தீங்கன்னா நல்லது. பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. அது தொழில் வளர்ச்சிக்கும் வேலைக்கும் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டம் கம்மியாக தான் இருக்குது. வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். அப்போ தான் நல்ல பலன்கள் கிடைக்கும். இல்லைனா தவறுகள், உங்களோட பதட்டம் காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. வே கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட கொஞ்சம் மனசு விட்டு பேசுங்க. உங்களோட தரத்தை மேம்படுத்திக்கிட்டு தொ துணையோடையும் மதிப்பும் மரியாதையோடையும் நடத்துறது நல்லது. கருத்து வேறுபாடுகள்லாம் தவிர்த்துறது நல்லது. புரிதல் அதிகப்படுத்துறதுக்கு சில பிரச்சனைகளை பேசி தீர்க்கிறது நல்லதாக இருக்கும். அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பணம் பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு பணப்புழக்கம் கம்மியாக தான் இருக்குது. ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்க வேண்டியதாக இருக்க மாதிரி இருக்குது. செலவுகளை செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம். சேமிப்பு கொஞ்சம் அதிகரிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எதிர்கால தேவை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் காரணமாக பணமும் வீண் விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு குளிர்ச்சியான உணவு வகைகளை சாப்பிடாம இருக்கிறது நம் நல்லது. அலர்ஜி மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா கடல் நீல நிறமாக இருக்குது. நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி பலன் தெரியணும், சுயஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க இன்ஸ்டாகிராம் ஐடியில் டிஎம் பண்ணுங்கள். அதுக்கு சுயஜாதகத்துக்கு கண்டிப்பாக கட்டணம் உண்டு. ஃப்ரீயாக பார்க்கணுன்னா லைவ் வர்றதுக்கு யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா லைவ் வந்து வேஸ்ட்டாக பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. வந்தால் ஒரு பலன் சொல்கிற விதமாக இருக்கணும். குறைஞ்சது ஒரு இருபது முப்பது கமெண்ட் வந்ததுன்னா தாராளமாக லைவ்ல வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி நான் லைவ் வரதா இருந்தால் மதியம் மூணு மணிக்கு தான் என்னால் வர முடியும். அதுக்கு நடுவுலையும் சரி காலை முடியாது, க மாலை நேரத்துலையும் கொஞ்சம் வேலைகள் இருக்கும். ஸோ உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை. தவறாமல் ப ப வீடியோவை பாருங்கள். நன்றி, வணக்கம்.